பொள்ளாச்சியை தொடர்ந்து சேலத்திலும் பாலியல் வன்கொடுமை புகார் எழுந்திருக்கிறது. இளம் பெண்களின் நகை பறிப்பு, பாலியல் வன்கொடுமை, ஆபாச படம் எடுத்து மிரட்டல் ஆகிய குற்றச்சாட்டில் சேலத்திலும் நான்கு பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள்.
சேலம் அஸ்தம்பட்டியை அடுத்து அமைந்துள்ளது ஐயந்திரு மாளிகை. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மோகனசுந்தர். பொறியியல் பட்டதாரியான இவரும் அவரது உறவுக்கார பெண்ணும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் இருவரும் கொண்டாளம்பட்டி பட்டர்ஃப்ளை பாலம் அருகே தனிமையில் பேசிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது அங்கே வந்த மர்ம நபர்கள் இருவரையும் கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். மேலும் அந்த பெண் அணிந்திருந்த நான்கரை சவரனையும் பறித்தவர்கள் அவருக்கு பாலியல் தொல்லையும் கொடுத்துள்ளனர். இதையடுத்து அவர்களிடமிருந்து மோகனசுந்தரும் அவரது காதலியும் தப்பிச் சென்றுள்ளனர். பிறகு நடந்த சம்பவம் குறித்து கொண்டாளம்பட்டி காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்தனர். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த நபர்களை தேடி வந்தனர். அதன்படி கொண்டாளம்பட்டி பெரிய புதூரைச் சேர்ந்த மணிகண்டன், சுபாஷ், இளங்கோவன், தினேஷ் ஆகிய நான்கு பேரையும் பிடித்து விசாரணை நடத்தினர். அதில்தான் திடுக்கிட வைக்கும் தகவல்கள் வெளிவந்தன. போலீசிடம் சிக்கிய நான்கு பேரும் பட்டர்ஃப்ளை பாலம் அருகே பல ஆண்டுகளாக வழிப்பறியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். மேலும் ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த பகுதிக்கு வரும் காதலர்களை கத்தியை காட்டி மிரட்டி பணம், நகையை பறித்து வந்துள்ளனர். மேலும் அந்த பெண்களை ஆபாச படங்கள் எடுத்ததோடு பாலியல் வன்கொடுமையும் செய்து வந்துள்ளனர். இந்த தகவல்கள் காவல்துறையின் விசாரணையில் தெரியவர போலீசாரே அதிர்ச்சியடைந்தனர்.
நைட்டில் வந்து நிறையா காரு இந்த மாதிரிலாம் வந்து நிற்கிதுங்க. இதில் வந்து காவல்துறை வந்து இங்கே வந்து எதுவும் வந்து பார்க்கறது இல்லை. அதனால் இது நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். நிறையா ரவுடிகள் இந்த இதெல்லாம் இருக்குது. புதார் மா கடைஞ்சி மண்டு இதெல்லாம் இருக்குது. இது வந்து காவல்துறை கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கிறதா நல்லாயிருக்கும்.
தற்போது மணிகண்டன், சுபாஷ், இளங்கோவன், தினேஷ் ஆகியோரை கைது செய்துள்ள காவல்துறையினர் அவர்களை சிறையில் அடைத்துள்ளனர். நான்கு பேரையும் காவலில் எடுத்து விசாரணை நடத்தவும் போலீசார் முடிவு செய்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் புகார் கொடுக்க முன்வரலாம் எனவும் பாதுகாப்பு நலன் கருதி அவர்கள் பெயரை வெளியிடப் போவது இல்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
குற்றவாளிகளே தானாக முன் வந்து இந்த மாதிரி இது விஷயம் சொன்னதுக்கப்புறம் தான் காவல்துறைக்கு தெரியுது. காவல்துறை முழுக்க முழுக்க யாருக்கு காவலாக இருக்குது? மக்களுக்கு காவலாக இருக்குதா? இந்த மாதிரி குற்றங்களில் ஈடுபடுறவங்களுக்கு காவலாக இருக்குதான்னு கேள்வியாக இருக்குது.
பொள்ளாச்சியைத் தொடர்ந்து சேலத்திலும் பெண்களை மிரட்டி ஆபாச படங்கள் எடுத்ததும் அவர்களை பாலியல் வன்கொடுமை செய்ததும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.